முள்ளங்கி கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா கழுவிட்டு இலையவும் தண்டையும் நறுக்கிட்டு வந்துடலாம். முத்தின தண்டை போடக்கூடாது. முள்ளங்கி கீரையையும் தண்டையும் பொடியாக கட் பண்ணிட்டு வந்தாச்சு. கீரை தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். உளுந்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சம், மிளகாய் வற்றல், பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். பொடியாக நறுக்குனா தண்டை போட்டு வதக்கிக்கலாம். தண்டு ஓரளவுக்கு வதங்கிருச்சு. பொடியாக நறுக்குனா முள்ளங்கி கீரையே போட்டுக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடணும். கீரை ஓரளவு வதங்கிருச்சு. கீரைக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். முள்ளங்கி வாங்குறப்ப கீரையோடு சேர்த்து கிடச்சனா கீரையை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கீரை நல்லா வெந்துருச்சு. தேங்காய் பூ போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.